அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. பெண்கள் நெற்றியில் இட்டுக்கொள்ளும் மங்கள சின்னம் குங்குமம். குங்குமம். 1. மேலிருந்து கீழ். இது புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி இல்லை. குற்றம். குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதியே இருக்காது. 8. வலமிருந்து இடம். சாமிக்கு இது ஏற்றி வழிபடுவோம். சாமிக்கு கற்பூரம் ஏற்றி. கற்பூரம் ஏற்றி வழிபடுவோம். 6. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 6. பெண்களின் உடை வகை ஒன்று. கடைசி எழுத்து இல்லை. ரவிக்கை. ர இருக்கு, வி இக், கை தான் இல்லை, கடைசி எழுத்து இல்லை. அப்புறம் 7. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 7. இதுக்கு யார் மணி கட்டுவது? பூனைக்கு யார் மணி கட்டுவது? பூ இருக்கு, நை இக்கு. பூனைக்கு யார் மணி கட்டுவது? 4. வலமிருந்து இடம். இந்த வித்திலிருந்து கிடைப்பது நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் எதிலிருந்து எடுக்கிறாங்கன்னா எள்ளுல இருந்து. ஏ எள்ளு. 8. கீழிருந்து மேல். திருட்டு. திருட்டு கள்ளம். க இருக்கு, இல்லு இருக்கு, லா மட்டும்தான் போடணும். இம் இருக்கு, கள்ளம். 2. இடமிருந்து வலம். டொமேட்டோ தமிழில். டொமேட்டோ தமிழில் தக்காளி. 3. கீழிருந்து மேல். ராகி கொண்டு செய்யப்படும் உணவு களி. கா மட்டும்தான் போடணும், லீ இருக்குது, களி. 2. மேலிருந்து கீழ். சிரம். சிரம்னா தலை. தாய் இருக்குது, லை மட்டும்தான் போடணும். 5. மேலிருந்து கீழ். யுத்தம். யுத்தம் போர். ரெண்டே எழுத்து தான், போர். 9. இடமிருந்து வலம். முழுமை. முழுமை பூர்ணம்.
பூ இர் இருக்கு நயம் பூர்ணம். 9 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 9. நாம் வாழும் கிரகம் பூமி. பூ இருக்கு மீ தான் போடணும், பூமி. 10 இடமிருந்து வலம். நெல்லிலிருந்து இது நீக்கினால் அரிசி கிடைக்கும். நெல்லிலிருந்து எதை நீக்கினால்? உமியை நீக்கினால் அரிசி கிடைக்கும். ஊ தான் போடணும், மீ இருக்கு உமி. 10 மேலிருந்து கீழ். தங்கம் விலை உயர்ந்த டேஷ். தங்கம் விலை உயர்ந்த உலோகம். ஊ இருக்கு லோ க இம் உலோகம். 14 வலமிருந்து இடம். வட மாநிலத்தில் உள்ள புண்ணிய தலம் ஒன்று. வட மாநிலத்தில் உள்ள புண்ணிய தலம் கயா. காயிற்கு யா தான் போடணும், கயா. 13 வலமிருந்து இடம். தேவி ஆண்பால். 13 வலமிருந்து இடம் தேவி ஆண்பால். தேவிக்கு ஆண்பால் எனது தேவன். தேவ இன் தேவன். 11 இடமிருந்து வலம். இதை பறிக்காதீர்கள், பூங்காவில் அறிவிப்பு. பூக்களை பறிக்காதீர்கள். பூ இ க லை பூக்களை பறிக்காதீர்கள். 15 இடமிருந்து வலம். நடிகர் பிரமுகரின் அபிமானி விசிறி. ரசிகன். ரசி க இன் ரசிகன். 19 கீழிருந்து மேல். மருத்துவ குணம் கொண்ட மஞ்சள் நிற பூ. மருத்துவ குணம் கொண்ட மஞ்சள் நிற பூ ஆவாரம்பூ. ஆ வா ர இம் பூ இருக்குது, ஆவாரம்பூ. 19 இடமிருந்து வலம். முதல் மனிதன் ஆதாம். ஆ இருக்கு தா இம்மு தான் போடணும், ஆதாம். 12 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 12. கையில் கட்டிக்கொள்ளும் காப்பு நான். கையில் கட்டிக்கொள்ளுது கங்கணம். க இருக்கு இங்கு போடணும், க இருக்கு கங்கண கங்கணம். 17 வலமிருந்து இடம். மழைக்காலம். மழைக்காலம்னா கார்காலம். கார்காலம். 18 கீழிருந்து மேல்.
சாரி 16. கீழிருந்து மேல். யமன் என்றும் சொல்லலாம். யமன்னா காலன். கா இருக்குது, இன் இருக்குது, நம்ம நடுவில் லா மட்டும்தான் போடணும். காலன். 18. மேலிருந்து கீழ். வெல்லம் சர்க்கரை காய்ச்சினால் கிடைப்பது? வெல்லத்தையும் சர்க்கரையும் காய்ச்சினா பாகு தான் கிடைக்கும். பாகு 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 பா பாகு. 20. கீழிருந்து மேல். பங்களாதேஷ் தமிழில். பங்களாதேஷ் தமிழில் வங்காளதேசம். வ எங்கால தே இருக்கு, சா இருக்கு, போடணும் சா. வங்காளதேசம். 20. வலமிருந்து இடம். தமிழகத்திற்கு மழை பொழிவை தருவது இந்த பருவமழை. வடகிழக்கு. வட கி இக்கு வடகிழக்கு பருவமழையால் தமிழகத்திற்கு மழை பெய்யும். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம். வலமிருந்து இடம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதியாச்சு. கீழிருந்து மேல் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைக்கு kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.